நான் சொல்லிக் கொண்டிருந்தேன், நான் அரசியலுக்கு நான் போக மாட்டேன் என்று. இனி இருக்கிற நிலைமையில வந்து நாங்கள் அதாவது வந்து வைத்தியசாலை என்ற போராட்டம் இருந்தது, யாழ்ப்பாண ஊழல் என்று இருந்தது. இப்போ ஒரு தமிழினத்தின் குரலாவே வந்துட்டேன் நான். எனக்கு ஒரு பெரிய சுமை ஒன்றை கையில தந்துட்டேன். இனி நான் என்ன பாதுகாத்து கொண்டு என்னுடைய மக்களை ஒருங்கிணைச்சு கொண்டு எல்லா அரசியல்வாதிகளையும் ஒருங்கிணைச்சு கொண்டு தட்டுறதை தட்டி கழிக்கிறதை கழிச்சு கூட்டுறதை கூட்டி பெருக்கிறதை பெருக்கி திருப்பி அதை கல்குலேட்டர்ல எல்லாம் சமேஷன் அடிச்சு ஒரு இதோட போவோம்னு யோசிக்கிறேன்.
சரி, சின்ன ஒரு ஷார்ட் ஆன்சர் எதிர்பார்க்கிறோம். அப்படி அமைச்சு பதவி கிடைச்சா எதை கேட்பீங்க? எதை உங்களை எதிர்பார்ப்போம்?
சுகாதாரம் அமைச்சு தான்.
சரி.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது ஒரு அரசியல் யுத்தம் ஆரம்பிக்குதுன்றது திட்டவட்டமாக தெரியுது. இதுல வந்து ரத்தம் வராது, அதாவது சத்தமும் வராது, ஆனா நசுக்கிடாம வேலை நடக்கும். ஆம், அதாவது தனக்கு இவ்வளவு பெரிய ஒரு சான்ஸ் கிடைச்சும், அதாவது படித்து டாக்டராக போய் அங்கே தானும் சேர்ந்து புணத்தை விற்று பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் கிடைச்சும் அந்த புணத்தை விற்காம அந்த மக்களுக்காக குரல் கொடுத்த டாக்டர் அர்ச்சுனா இன்றைக்கு சொல்லியிருக்கிறார், தானினி அரசியலுக்கு ரெடி என்று சொல்லியிருக்கிறார். அதாவது அவர் அந்த வகையில் பணம் சம்பாதிக்க நினைச்சா உப்பயோ சம்பாதிச்சு கொண்டு ஒரு காரும் பெரிய பங்களாவும் இல்லாட்டி ரெண்டு காரும் பெரிய பங்களாவும் ஏதோ ஒரு வகையில் இன்னும் பழைய பழைய பல சொத்துக்களை சேர்த்து கொண்டு அவர் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் ஒரு படித்து தான் டாக்டராக இருந்து அதற்கு பிறகு அந்த பல விடயங்களை மக்களுக்கு கொடுத்துட்டு அதில் உழைக்க தெரியாத ஒரு முட்டாள் என்று பலர் சொல்வார்கள். ஆனால் என்னை பொறுத்தவரையில் அவர் மக்களில் வச்சுக்க பாசத்தால் மக்களுக்கு எல்லாத்தையும் உள்ளதை அள்ளி கொடுத்துட்டு இன்றைக்கு அவர் அரசியலுக்கு வாரார். அது இதில் கட்டாயம் நிச்சயமாக அந்த மக்களுக்கு ஒரு சப்போர்ட் இருக்கும், இவருக்கு மக்கள் சப்போர்ட் இவருக்கு கட்டாயம் நிச்சயமாக இருக்கும். ஏனென்றால் ஒரு படித்தவன் அரசியலுக்கு வந்தால், அது ஒரு படித்தவன் நாட்டை திருத்த நினைத்தால் நன்றாக திருத்தலாம். ஆனால் அதே படித்தவன் நாட்டை கெடுக்க நினைச்சா நன்றாக கெடுக்கலாம். ஆனால் இவரை மாதிரி ஆட்கள் இனி அரசியலுக்கு வந்தால் நிச்சயமா அந்த ஒரு ஏதோ ஒரு வகையில் அந்த மக்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ஆம், அவர் சொன்னார், தனக்கு ஒரு அமைச்சர் பதவி என்று வந்தால் தான் அதை சுகாதார அமைச்சர் பதவி தான் கேட்பேன் என்று. அதாவது சுகாதார அமைச்சர் பதவிக்கு வந்தால் தான் இந்த பல புனந்தினிகளை கலைக்க முடியும், அல்ல பல பல புனந்தினிகள் என்ற லைசன்ஸை கிழிக்க முடியும் என்றதை புரிந்து கொண்டு இயங்குகிறார். ஏன் அவர் வேறு வேறு துறைகளை கேட்டு ஏதோ ஒரு வகையில் சுவிஸ் வாழ்க்கைக்கு போயிருக்கலாம். ஆனால் அவர் அந்த எண்ணங்கள் இல்லை. ஸோ அதெல்லாம் இனி இனி வரப்போகிற ஒரு கற்பனை கதை, இல்லைன்னு இல்லை. ஆனால் இப்போ இவர் அரசியலுக்கு வர்றேன்னு சொல்லியிருக்கிறார், நல்ல விஷயம், வாழ்த்துக்கள். ஆனால் அடுத்த கட்டமே இவரை இந்த அதாவது பணக்கார புணந்தினிகள், படித்த பணக்கார ஆட்கள் இவரை என்ன செய்வார்கள் என்றதான் அடுத்த கேள்விக்குறி. இவருக்கு என்ன நடக்க போகுதுன்றா அடுத்த கேள்விக்குறி. ஏதாவது நடக்குமா, அல்லாட்டி என்ன செய்வார்களா, அல்லாட்டி இவருக்கு ஏதோ ஒரு கேஸை போட்டு உள்ளுக்கு ஒதுக்கி போடுவார்களா என்றதை தெரியாமல் கிடக்க. அந்த நாட்டில் உண்மையை சொல்ல போனால் தனியாக சுகாதார அமைச்சர் மட்டும் கேவலமாக இல்லை, அனைத்துமே அங்கே கேவலமாக தான் இருக்கு. அரசியல் கூட அங்கே சாக்கடையத்தான் இருக்கு. அந்த சாக்கடையை திருத்துறதுக்கண்டு இப்படியான படித்தவர்கள் முன்னுக்கு வர்றது சரியான ஒரு நல்ல விடயம். அதில் மாற்று கருத்தில் இந்த எந்த பூரண சப்போர்ட்டும் உண்டு. ஆனால் ஏற்கனவே இருக்கிற அந்த பழைய ஆட்கள் அவர்கள், அடுத்தது இந்த படித்த டாக்டர் மேன், இவர்களுக்கெல்லாம் அடுத்த கட்டமாக என்ன நடக்கும்? ஸோ மக்கள் நிச்சயமாக அர்ஜுனாவுக்கு பின்னுக்கு நிற்க வேண்டும். ஏன்னா அப்படி நின்றா மட்டும்தான் அந்த நாட்டையும் அந்த நாட்டு மக்களையும் காப்பாற்ற முடியும். இவர்கள் மாதிரியான கெட்டவர்களுக்கு பின்னால் நின்று ஒற்று பிரயோஜனம் இல்லை. அவர்கள் என்ன செய்கிறார்களோ அதை பொறுத்திருந்தான் பார்க்கணும். அதாவது அர்ஜுனா ஆண்டவர் என்ன செய்ய போறான்றதை பொறுத்து தான் பார்க்கணும். அவருக்கு அப்படி ஒரு சந்தர்ப்பம் அமையுமான்றதையும் பொறுத்து தான் பார்க்கணும். ஆனால் இதுவரையும் இவர் வாயால் சொன்னதை நாங்கள் வரவேற்போம், அவருக்காக பின்னால் நிற்போம். நன்றி, வணக்கம்.